கடக ராசிக்கான 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள். கடகராசிக்காரர்களே, சொந்த வீடு, மனை, வாகன யோகம் கொட்ட போகுது. இன்று 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு கடகராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கப் போகிறது என்பதை பற்றி பேசலாம். கடந்த 3 ஆண்டுகளில் நீங்கள் சந்தித்த சிரமங்களுக்கு இந்த புத்தாண்டு விடிவெள்ளியை கொண்டு வரப்போகிறது. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்கள் எதிர்காலத்தை மேலும் நம்பிக்கையுடன் சந்திக்க சில முக்கியமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கடகராசிக்காரர்களே, கடந்த 3 ஆண்டுகளில் நீங்கள் அனுபவித்த கஷ்டங்கள் பற்றி பேசாமல் இருக்க முடியாது. வேலைக்காக அல்லது குடும்பத்திற்காக நீங்கள் செய்த தியாகங்கள் பலமாக இருக்கும். வெளியில் சிரித்து கொண்டாலும் உள்ளுக்குள் அழுது கொண்டிருக்கும் பலர் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருப்பீர்கள். இது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனி, வக்ரகுரு மற்றும் ராகுவின் தாக்கம் உங்கள் வாழ்க்கையில் பெரும் சிரமங்களை ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் நண்பர்களே, இந்த வருடம் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைய போகிறது. இந்த ஆண்டு நீங்கள் எதிர்பார்க்கும் பல நல்ல நிகழ்வுகள் நடக்கும். குரு பார்வை, குரு துலாம் ராசியை பார்ப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் நன்மை கிடைக்கும். பெரியவர் வீட்டு உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். முக்கியமாக நீங்கள் வீடு, மனை மற்றும் வாகனம் வாங்கும் யோகம் பெறுவீர்கள். சனி 9ஆம் இடத்தில் இருப்பதால், சனி அஷ்டம சனியில் இருந்து மாறுவதால் கடந்த காலத்தில் நீங்கள் சந்தித்த சிரமங்கள் நீங்கும். மனதில் அமைதி கிடைக்கும். உடல் நலம் மேம்படும். நீங்கள் இப்போது எடுக்கும் முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் பெரும் மாற்றத்தை உருவாக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பலவிதமான யோகங்களை தருகிறது. சுக்கிரன் சேர்வால் டிசைனிங், ஃபேஷன் மற்றும் பெண்கள் சார்ந்த தொழில்களில் இருப்பவர்கள் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கோர்சல் தேர்ந்தெடுப்பவர்கள் இது அருமையான நேரம். தொழில் வளர்ச்சி மற்றும் புதிய முதலீடுகள் நன்மை கிடைக்கும். டிரான்ஸ்போர்ட், கனரக வாகனங்கள் மற்றும் எமர்ஜென்சி பணிகளில் அனுகூலம் உண்டு. இந்த ஆண்டு நன்மைக்கான மட்டுமே தராது. சில விஷயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆரோக்கிய 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவசியம். நரம்பு மற்றும் தோல் பிரச்சனைகளுக்கு முன் எச்சரிக்கையாக எடுங்கள். பொய் பேசாதீர்கள். கேது உங்கள் சொல் பாவனையை பாதிக்கும். நேர்மை மற்றும் உண்மையுடன் நடந்து கொள்வது முக்கியம். மொபைல் பேங்கிங் மற்றும் பாஸ்வேர்ட் போன்றவற்றில் அதிக கவனம் செலுத்துங்கள். பரிகாரங்கள். புத்தாண்டில் கடகராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: குலதெய்வ கோயிலுக்கு செல்லவும். நடைப்பயணமாக செல்வதால் தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு மற்றும் வெற்றிலை மாலை அர்ப்பணிப்பது சிறந்த பலன்களை தரும். நெய்விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். இது உங்கள் வாழ்க்கையில் சாந்தி மற்றும் செழிப்பை ஏற்படுத்தும். குடும்பம் மற்றும் பொருளாதாரத்தில் அமைதியும் பொருளாதாரத்தில் உயர்வும் இந்த ஆண்டில் காண கிடைக்கும். உங்கள் கடன்கள் தீரும். புதிய முதலீடுகள் உங்கள் வருமானத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் மேலும் வலுவாகும். வீடு, மனை மற்றும் வாகனத்தின் கனவு நிறைவேறும்.
நண்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு கடக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை அளிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கப் போகிறது. எல்லா நன்மைகளும் நீங்கள் அனுபவிக்க கடவுளின் அனுக்கிரகத்துடன் வாழ்க்கையை எதிர்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மேலும் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி.